திருப்பத்தூரில் ஆளுமையை நிரூபிப்பாரா, புரட்சி செய்வாரா எடப்பாடியார் என நகரெங்கும் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டரால் பரபரப்பு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என சுற்றுப்பயணமாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, திருப்பத்தூர், சிவகங்கை ஆகிய பகுதிகளில் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி நேற்று மாலை பிரசாரம் மேற்கொண்டார். பிரசாரம் முடிவடைந்த நிலையில் இன்று திருப்பத்தூர் நகர் பகுதியில் புரட்சி செய்வாரா எடப்பாடியார் என போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. அதில் 2016 சட்டமன்ற தேர்தலில் ஆத்தூர் தொகுதியை பெரியசாமி எதிர்த்து அதிமுக வேட்பாளராக முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதனை போட்டியிட வேட்பாளராக அறிவித்தது போல் சிவகங்கை மாவட்ட திமுக மாவட்ட செயலராக இருந்து வரும் அமைச்சர் பெரிய கருப்பனை எதிர்த்து தொடர்ந்து 15 ஆண்டுகளாக அதிமுக மாவட்ட செயலாளராக இருக்கும் PR Senthil நாதனை அதிமுக வேட்பாளராக திருப்பத்தூர் தொகுதியில் அறிவித்து அம்மாவை போன்று ஆளுமை நிரூபிப்பாரா, புரட்சி செய்வாரா புரட்சி தமிழர் எடப்பாடியார் என கேள்வி எழுப்பி 20 ஆண்டுகளாக திருப்பூர் தொகுதியை பறிகொடுத்த அதிமுக தொண்டர் என ஒட்டப்பட்டுள்ள போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.